Hello friends, welcome to Lithika samayal. இன்றைக்கி நம்ம சம்மர் ஸ்பெஷல் குல்ஃபி ரெசிபி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு அரை லிட்டர் அளவு ஃபுல் க்ரீம் பால் எடுத்திருக்கேங்க. அடுத்து வந்து மூணு ஏலக்காய், பாதாம், முந்திரி எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேங்க எல்லாமே. அடுத்தது ஐம்பது கிராம் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். அடுத்து நட்ஸ் எல்லாம் பொடி பண்ணிக்கலாங்க. ஒரு மிக்சி ஜாரில் முந்திரி, பாதாம், ஏலக்காய் இது மூணுத்தையும் சேர்த்து கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நமக்கு குல்ஃபி சாப்பிடும்போது ஒன்று ரெண்டு நமக்கு பல்லில் சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். அடுத்து நம்ம பாலை காய்ச்சிக்கலாங்க. பால் காய்ச்சும் போது தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நம்ம ஒரு கப் பால் எடுத்திங்கன்னா முக்கால் கப் வர அளவுக்கு நல்லா சுண்டணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா கொதி வந்துச்சுங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. அப்போ தான் நமக்கு ஏடப்படியாமல் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்ச பிறகு நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாங்க. சர்க்கரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரை லிட்டர் பாலுக்கு ஐம்பது கிராம் அளவு சர்க்கரை கரெக்டாக இருந்துச்சு. ஒரு கப் பால் எடுத்திங்கன்னா முக்கால் கப் வர அளவுக்கு நல்லா கொதிக்கணுங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம பொடி பண்ணி வச்சு நட்ஸை சேர்த்துக்கலாம். நட்ஸை சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து இன்றைக்கி டம்ளரில் தான் இன்றைக்கி குல்ஃபி செய்ய போகிறோம். அது வந்து நம்ம எல்லா டம்ளர்லேயும் ஊற்றிக்கலாங்க. குல்ஃபி மோடு இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட ஊற்றிக்கலாங்க. இப்போ இதே மாதிரி எல்லா டம்ளரையும் நம்ம ஊற்றிக்கலாங்க. நான் எனக்கு அரை லிட்டர் பாலுக்கு அஞ்சு டம்ளர் அளவு வந்துச்சுங்க. இதுமாரி பிளாஸ்டிக் ஷீட் வந்து கடைகளில் கேட்டாலே கிடைக்கும். அது வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த டம்ளரில் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. எதுக்காக இது இப்படி செய்கிறோன்னா, ஐஸ் குச்சி சென்டரில் வைக்கும்போது நகராமல் இருக்கும். அதுக்காக தான் இதுமாரி பேக் பண்ணுறது. இப்போ சென்டரில் வந்து கத்தியால் இதுமாரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க, சின்னதாக ஐஸ் குச்சி நுழையிற அளவுக்கு. அடுத்தது நம்ம ஐஸ் குச்சி வந்து சென்டரில் நல்லா சொருகிடலாங்க. இதே மாதிரி எல்லா டம்ளர்லையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம அரை லிட்டர் பால் தாங்க எடுத்தோம். அஞ்சு குல்ஃபி நமக்கு கிடச்சிதுங்க. ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து இது வந்து ஆறு மணி நேரம் ஃப்ரீசரில் வைப்பாங்க. எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஆறு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. ஐஸ் குச்சிலாம் பாருங்கள், சென்டர்லேயே இருக்குது, நகராமல் இருக்குது பாருங்கள். அதனால தான் இதுமாதிரி பேக் பண்ணி வச்சிங்கன்னா சென்டர்லேயே இருக்கும். இதுமாதிரி பேக் பண்ணி வைக்காமல் இருந்தீங்கன்னா ஐஸ் குச்சிலாம் வந்து சைடில் போயிடும். இப்போ நம்ம உடனே நமக்கு குல்ஃபி வந்து எடுக்கணும்னா இதுமாதிரி கிணத்துல தண்ணி ஊற்றி அந்த டம்ளரை வந்து வச்சிருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிருங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம உடனே நமக்கு எதுவும் ஒட்டாமல் கொள்ளாமல் அழகாக வந்துடும். எந்த ஒரு செலவும் இல்லாமல் குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்ச குல்ஃபி ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.